போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய நம்பதும் எந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை பணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொளியால் தொழுகிறோம். உள்ளம் பெருங்கோயில் ஓருடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசி திங்கள் 30ஆம் நாள் புதன்கிழமை, பொது ஆண்டு 2024 மார்ச் 13, மூன்றாம் வளர்பிறை காலை 9 மணி வரை அஸ்வினி விண்மீன், நண்பகல் 12 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 680வது திருக்குறள். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு, தலம் திருமுதுகுன்றம், இரண்டாம் திருமுறை. கருகுமுடலார் கஞ்சியுண்டு கடுவேதின்று உருகு சிந்தையிலாட்கயலானுரை கோயில் திருகல் வேகல் சிறிதேவளைய சிறுமந்தி முருகின் மேபனை மேலிருந்து நடம் செய்திரு முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு, ஐந்தாம் திருமுறை. பாலையாடுவர் வன்மணியோதுவர் சேலையாடிய கண்ணுமை பங்கனார் வேலையார் விடமுண்டவின் காடற்கு மாலையாவது மாண்டவரங்கமே. ராவணம் செய்ய மாமதி பற்றவை ராவணம் உடையாந்தனையுள்குமின் ராவணந்தனை ஊன்றி அருள் செய்த இராவணன் திருவெண்காடடைமினே. துரிசை நமசிவாயமூர்த்திகள், திருமூலர், பெருவளநல்லூர் நந்தியடிகள், வடுக நம்பிகள், கைலை குருமணி உருத்திர பசுபதியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவொற்றியூர், திருநள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வனி விண்மீன் முதலாம் திருமுறை. குடைமயிலின தழுமருவிய உருவினர் உடைமருதுவரினர் பல சுல உறவிலை அடைமருதிருவினர் தொழுதெழு கடலவர் இடைமருதென மனம் நினைவது மெழிலே ஒரு கடல் அடைதரு புகலியர் தமிழோடு விறகினன் விரிதரு பொழிலிடை மருதினி வருவிய ஒருபது பயில வல்லவரிடர் இரவிலர் வினையொடுவியனுலகுறவே. சிவஞான போதம். செம்மலர் ஒந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயம் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் உந்தி 20. இருமை உண்மை வல்லோர்க்கு இம்மை கொண்டெம்மை விரைவின் ஆய்ந்தெய்தலே உந்தி வர வேலை ஆசானையுற்று உந்தி வர. அந்தாதி. முனிவனே உந்தன் உந்தாள் நாள்தோறும் போற்றி மூதுணர் நால்வர்கள் அருளும் இனிய செந்தமிழால் இடர்களைந்தன்பால் ஏத்திடும் பேருதந்தாண்டாய். முனிவனே முழுதும் உணரும் விஞ்ஞான முதல்வனே செம்பொருள் சுடரே கனியுருசாரே கரும்பின் தெளிவே கருத்தினில் ஒளிதரு மணியே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் தணிக்கையாளர் கோபாலகிருஷ்ணன், இலக்கியவியல் திவ்யாவின் அப்பா சாந்தினி, கார்த்திகேயன் தங்கை திவ்யா, நர்மதா, சாந்தி, பிகாம் BA Sanu Krishnan, கணிதத்துறை பிரியா, வணிகவியல் கவிதாவின் தோழன் தினேஷ், கணேஷ்குமார், ரவி ஆகியோரும் மணநாள் காணும் தமிழ் பேராசிரியர் பெருமாள் ரேவதி இணையர், ஈரோடு ராஜசேகர் சவிதா இணையர், கோவை சக்கரவர்த்தி பத்மாவதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.